அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் ரொம்ப சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். வாழ்க வளமுடன். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைமாக இந்த சேனலில் நான் பண்ணுற முதல் vlog அதுதான் இன்றைக்கி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகளை பறித்து இன்றைக்கி ஒரு சூப்பரான குழம்பு, அதுவும் புளி இல்லாமல். ஸோ அந்த ரெசிபி பார்க்க போகிறீங்க. கூடவே வந்து ஒரு சப்பாத்திக்கான ஒரு ஒயிட் குருமா ரெசிபி, இது ரெண்டு தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ எடுத்து ரொம்ப லேட் ஆகுது. ஸோ நான் கொஞ்சம் லேட்டாக தான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். நம்ம தோட்டத்தில் கத்திரிக்காய்லாம் வந்து அறுவடை பண்ணும்போது எடுத்த வீடியோ. ஏற்கனவே வந்து நம்ம கத்திரிக்காய், மிளகாய் செடி இது எல்லாமே வச்சுருந்தோம். ஆனால் இப்போ வந்து மறுபடியும் இதெல்லாம் எடுத்துகிட்டு புதுசாக வந்து கத்திரிக்காய் நாற்று, அதுக்கப்புறம் மிளகாய் விதை, தக்காளி விதை இது எல்லாமே போட்டிருப்பேன். நீங்கள் ஷார்ட்ஸில் வந்து பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் குழம்பு இந்த கத்திரிக்காயை பறிச்சுட்டு போய் தான். என்ன சமையல் செய்யறது அப்படின்னு நம்ம தினம் தினம் யோசிக்கிறத விட நம்ம தோட்டத்தில் இந்த மாதிரி காய்கறிகள் செடிகள்லாம் நம்ம வந்து போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஜஸ்ட் நீங்கள் அப்படியே தோட்டத்தில் வந்து என்னென்ன காயெல்லாம் காய்ச்சிருக்கோ அதை வச்சு நமக்கு ஒரு சூப்பரான ஐடியா கிடைக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா நிறைய கத்திரிக்காய் காய்ச்சிருந்தது, அதே மாதிரி ஒரு முருங்கை மரம் இருந்துச்சுன்னா ரெண்டு முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சூப்பரான ஒரு தொக்கு ரசம் வச்சு சாப்பிட்டா செம்ம சூப்பராக இருக்கும். அதே மாதிரி அதுலேயே நம்ம சாம்பாரும் வைக்கலாம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் இப்போ பச்சை மிளகாவும் நம்மளுக்கு இருக்குது, தக்காளி பழம், அதே மாதிரி பீர்க்கங்காய், புடலங்காய், இந்த மாதிரி எல்லா வகையான காய்கறிகள் கண்டிப்பாக கார்டனிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காய்கறிகள் தோட்டங்கள் எல்லாமே நம்ம வீட்டிலேயே போட்டுட்டோம் அப்படின்னா சமைக்கிறதுக்கு இன்னைக்கு என்ன சமையல் இன்னைக்கு என்ன சமையல்னு குழம்புறதை விட காய்கறிகளை வச்சு என்ன குழம்பு வச்சிடலாம் அப்படின்றத நம்ம முடிவு பண்ணிடலாம். ஸோ அது ரொம்ப ரொம்ப சுலபமாகவும் இருக்கும், நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸோ இப்போ நம்ம செய்ய போகிற ஃபஸ்ட்டு ரெசிபி ஒரு காரக்குழம்பு தான். சிம்பிளாக நம்ம கொல்லையிலேருந்து எடுத்துகிட்டு வந்த அவரைக்காய் இருந்துச்சு, தோட்டத்தில் கத்திரிக்காய் இருந்துச்சு. ஸோ இது ரெண்டுத்தையுமே கட் பண்ணி ஒரு சூப்பரான காரக்குழம்பு. ஓகே வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாயில் நல்லா தாராளமாக நல்லெண்ணெய், நான் எப்பயுமே வடகம் போட்டு தான் தாளிப்பேன். வடகம் போட்டு தாளித்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு, ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நிறைய சின்ன வெங்காயம் போட்டுக்கிட்டாச்சு. எல்லாத்தையுமே நல்லா வதங்கட்டும் அப்படின்னு சொல்லி நல்லா வதக்கி விட்டுருங்க. இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரே ஒரு தக்காளி ஸ்லைஸாக கட் பண்ணி இதோட சேர்த்துட்டு இதையுமே நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம எடுத்துகிட்டு வந்த கத்திரிக்காய், அவரைக்காய் ஆல்ரெடி நான் கட் பண்ணியே வச்சுருந்தேன். இது வந்து ரெண்டு விதமான அவரைக்காய் நம்ம தோட்டத்தில் விளைஞ்சது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா தட்டை அவரை, இன்னொன்று கொம்பு அவரை அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்டு அவரை. ஸோ இது ரெண்டுமே வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ முதல்ல கத்திரிக்காய் போட்டு நல்லா வதக்கிட்டு கூடவே வந்து அவரைக்காயும் சேர்த்து வதக்கிடுங்க. இந்த மாதிரி காய்கறிகள் போடக்கூடிய குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லா விதமான காய்கறிகளும் உங்களுக்கு என்னென்ன காய்கறிலாம் பிடிச்சிருக்கோ அது எல்லாமே செய்யலாம். ஆனால் இப்போ நம்ம செய்ய போகிறது புளியே ஊற்றாமல். ஸோ அதான் இதனுடைய ஸ்பெஷல். இப்போது ரெண்டு காயும் வதங்கடிச்சு தேவையான அளவுக்கு உப்பு, குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கிட்டு தாராளமாக தண்ணீர் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ இது முழுக்க முழுக்க இந்த தண்ணீரில் மட்டும்தான் வேக போகுது. புளி தண்ணீர் எதுவுமே நான் சேர்க்கல. ஃபஸ்ட்டே நான் வந்து கொஞ்சம் தக்காளி பழம் சேர்த்தேன். மறுபடியும் நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போது இன்னொரு தக்காளி பழம் வந்து சேர்த்துருக்கேன். இது புளிப்புக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தக்காளி பழம் மட்டும்தான். இது நல்லா கொதிக்கட்டும். அப்படியே சைட் பை சைட் நம்மளுடைய அடுத்த ரெசிபி சப்பாத்தி ஒயிட் குருமா. இது எப்படி செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு வதக்கிட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயம், காரத்துக்கு பச்சை மிளகா, ஒரு தக்காளி பழம் பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட காய்கறிகள் வந்து கேரட், சவுச்சோ, அதுக்கப்புறம் பச்சை பட்டாணி, ஒரு பத்து பல் பூண்டு நசுக்கி போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையுமே சேர்த்து நல்லா இந்த மாதிரி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு. இதில் நம்ம மிளகாய் தூளுக்கு பதிலாக வெறும் மிளகாய் தான் சேர்க்க போகிறோம். அதுதான் அதுக்கான காரம். அப்போ தான் உங்களுக்கு ஒயிட் குருமாவாக இருக்கும். ஸோ இப்போ தேவையான அளவுக்கு தண்ணீர் ஊற்றி இந்த காய்கறி வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். சைட் பை சைடு இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து கொதிச்சு வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி கொதிக்கும் போது நீங்கள் வந்து உப்பு, புளிப்பு இதெல்லாம் இருக்குதான்னு நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போது கத்திரிக்காய் அதுக்கப்புறம் வந்து அவரைக்காயெல்லாம் நல்லா வந்துருச்சு. கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பில் சிம்மில் வச்சு இறக்கினீங்க அப்படின்னா அருமையான புளி ஊற்றாத காரக்குழம்பு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் நம்மளோட ரெண்டாவது ரெசிபி குருமாவும் இங்கே ரெடி ஆகிட்டுருக்கு. காய்கறிகளை நான் நல்லா மசிச்சுட்டேன். ஏன்னா பசங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால இது கூட நம்ம சேர்க்க போகிற சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் வெள்ளை குருமாவுக்கே ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் முந்திரி விழுது தான். ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவிய தேங்காய், ஒரு பத்து முந்திரி, அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இது எல்லாத்தையும் நல்லா மைய பேஸ்ட் போல் அரைச்சி இதோட சேர்த்துருங்க. தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து ஊற்றிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு அடுப்பு சிம்மில் வச்சு ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான் நம்மளுடைய ஒயிட் குருமா ரெடி. நல்லா சுட சுட சாஃப்டான சப்பாத்திக்கு இந்த வெள்ளை குருமா ஊற்றி சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த ரெண்டு ரெசிபியும் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஹோட்டல் ஸ்டைலில் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா காலிஃப்ளவர் கூட சேர்த்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் உங்கள் கருத்துக்களை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் நம்ம இன்னொரு சூப்பரான vlogல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி.